நடிகர் Dhanush இன் மிரட்டலான நடிப்பில் இன்று திரையரங்கில் வெளியாகியுள்ள படம் ராயன். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். இப்படத்தின் பாடல்கள் இணையத்தில் வெளியாகி ஹிட்டான நிலையில இன்று வெளியாகியுள்ளது இப்படம். கதை என்ன? ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டல் நடத்தி அண்ணனாக மட்டும் அல்லாமல் ஒரு அப்பாவாகவும் இருந்து தன் இரு தம்பிகளையும் தங்கையையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்த்து வருகிறான் காத்தவராயன். இதற்கிடையே அவனின் இரண்டாவது தம்பி முத்து குடித்துவிட்டு அடுத்தடுத்து பிரச்சனைகளை இழுத்து வருகிறான். அப்படி வரும் ஒரு பிரச்சனையில் ஏரியாவில் முக்கிய புள்ளி ஒருவனின் மகன் கொல்லப்படுகிறான். அதற்கு பழி தீர்க்க அந்த கும்பல் முத்துவை கொலை செய்வதற்கு முன்பாக ராயன் அந்த கும்பலை ஒட்டு மொத்தமாக முடித்து விடுகிறான். அவன் எடுத்த கத்தி அவனை எங்கு கொண்டு போய் நிறுத்தியது? இறுதியில் அவன் செய்தது என்ன? இதற்கிடையில் பெரும் திட்டத்துடன் களமிறங்கும் போலீஸ் அதிகாரி செய்தது என்ன? இதற்கு நடுவே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கும் ராயன் தங்கை கல்யாணம் நடந்ததா உள்ளிட்ட கேள்விக்கான பதிலையே படத்தின் கதை. நடை, உடை, பாவனை என அனைத்திலும் Dhanush செம்ம. அண்ணனாகவும் உறவுக்கு ஒன்று என்றால் திமிரு எழும் அசுரனாகவும் நடிப்பில் மிரட்டி இருக்கிறார் Dhanush. தம்பிகளாக சந்தீப் மற்றும் காளிதாஸ், தங்கையாக துஷாரா தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை துல்லியமாக கடத்தியிருக்கிறாங்க. போலீஸ் அதிகாரியாக Prakash Raj, வில்லனாக SJ Suryah நடுப்புல நெஞ்சில நடுக்கத்தை உண்டாக்கியிருக்காங்க. படத்தை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்படம் இன்று ரிலீஸ் ஆனதை முன்னிட்டு Dhanush இன் ரசிகர்கள் திரையரங்கில் பேனர் வைத்தும் அதற்கு பாலாபிஷேகம் செய்தும் பட்டாசு வெடித்தும் ஆடி பாடியும் கொண்டாடினாங்க. ராயன் கதையை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் இல்லாமல் தனது தம்பிகளான Sundeep Kishan, காளிதாஸ் மற்றும் தங்கை துஷாராவை வளர்த்து வருகிறார். சந்தோஷமாக வாழ்ந்த இவர்களின் குடும்பத்தை எதிரிகள் அழிக்கின்றன. தன் குடும்பத்தை அழித்த எதிரிகளை தேடி பிடித்து அழித்து பழியை தீர்த்து கொள்கிறார் Dhanush. அடிதடி, ரத்தம், வெறித்தனம் என படம் மிகவும் இரத்த களரியாக வெறித்தனமாக உள்ளது. இரண்டாம் பாதி வெறித்தனத்தின் உச்சம். டைட்டில் கார்டு மற்றும் Dhanush இன் என்ட்ரி மெர்சலா இருக்கு. இன்டர்வெல் கிளைமேக்ஸ் காட்சி அனல் பறக்கிறது என படம் பார்த்த ரசிகர்கள் கூறுறாங்க. மேலும் Dhanush ஒரு புது அவதாரம் எடுத்து திரும்பவும் வந்துள்ளார். இரண்டாம் பாதி சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. உசிரே போகுது பாடல் வேற உலகத்திற்கு நம்மை கொண்டு சென்றிருக்கான். இந்த படத்தை Dhanush இன் நடிப்புக்காக எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Dhanush நடிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Dhanush எப்படிப்பட்ட நடிகர் என்று நமக்கு நல்லாவே தெரியும். அசுரன் படத்திலேயே தனது அசுரத்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். Dhanush நடித்த புதுப்பேட்டை, வடசென்னை படத்தை தாண்டி ராயன் படம் இருக்காப்பா.
தனுஷின் திரைப்பயணத்தில் இந்த படம் தவிர்க்க முடியாத படமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனராகவும் ஜெயித்து விட்டார் Dhanush. AR Rahman இசை படத்திற்கு முதுகெலும்பாக அமைஞ்சிருக்கு. தனுஷின் நடிப்பை தாண்டி SJ Suryah திரையில தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க.